ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما فعلته عن أمري. قال النبي صلى الله عليه وسلم: إنما سمي الخضر أنه جلس على فروة البيضاء فإذا هي تهتز من خلفه خضراء. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் என் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களினுடைய குடும்பத்தார்கள் மீதும் நபி அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பானவர்களே, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் படைக்கப்பட்ட முதல் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் பிறந்து அவனுடைய மரணம் அடைவது இந்த உலகத்தினுடைய நியதியாக இருக்கிறது. அப்படி இருக்க ஒரு மனிதர் இந்த உலகத்தினுடைய நியதிற்கு மாற்றமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நபியினா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலிருந்து இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நாளை கியாம நாள் வரை வாழக்கூடிய ஒரு மனிதர். அல்லாஹ் தஆலா இந்த மனிதருக்கு பல சிறப்புகளை கொடுத்திருக்கிறான். இவர் எந்த ஒரு ஷரியத்துக்கும் கட்டுப்படாத ஒரு மனிதர். இவர்கள் பல நபிமார்களை சந்தித்த ஒரு மனிதர். இன்னும் இந்த மனிதர் சில நபிமார்களுக்கு முஅல்லிமாக திகழ்ந்த ஒரு மனிதர் தான் வல்யான் இப்னு வல்யான் என்பவர். இவர்களுடைய தந்தை பெயர் தான் மல்கான். இவருடைய பட்டப்பெயர் ஹதிர்.
இந்த ஹதிர் என்று பெயர் வந்ததின் காரணம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக கூறுவார்கள். அன்னஹு ஜலஸ அலா ஃபர்வத்தில் பைதா, ஒரு காய்ந்த பூமியின் மீது ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமர்ந்தால் ஃபைதாஹிய தஹ்தஸு மின் ஹல்ஃபிஹி ஹதரா, அவர் அமரக்கூடிய இடம் முழுவதும் பச்சை பசுமையாக ஆகிவிடும். இதற்காகத்தான் அவருக்கு ஹதிர் என்று பெயர் வைக்கப்பட்டது என்று கூறினார்கள். இவர்கள் நபியினா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய 7வது தலைமுறையாக இருக்கும். ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா இவ்வளோ நீண்ட ஆயுளை கொடுத்தான் என்று இவ்வளோ நீண்ட ஆயுளை கொடுத்திருக்கிறான். இவர்களும் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மாவுல் ஹயாவை தேடி சென்றார்கள். அப்பொழுது நபி துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதையை மறந்து தவறி சென்று விட்டார்கள். ஆனால் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மாவுல் ஹயாவை பெற்றுக்கொண்டு அதில் குடித்து குளித்தார்கள் என்று இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவர்களினுடைய மரணம் எப்பொழுது நிகழும் என்று குறிப்பிட போது ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கியாமத் நாளில் இந்த குர்ஆன் உயர்த்தப்படும், அப்பொழுது வரை இந்த உலகத்தில் தான் இருப்பார்கள் என்று கூறுகிறார்கள். அல்லாமா தாருகுத்னி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை பொய்ப்பிப்பதற்காக வேண்டி இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். எப்பொழுது தஜ்ஜாலை பொய்ப்பித்து விடுவார்களோ அப்பொழுதுதான் நபி ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய மரணம் நிகழும் என்று அல்லாமா தாருமி குத்னி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியா வலியா என்று பல கருத்து வேறுபாடு இருக்கிறது. சிலர் நபி என்று கூறுகிறார்கள், மற்ற சிலர்கள் வலி என்று கூறுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலாவிடத்தில் நபி ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய இல்முடைய அந்தஸ்து மிக அதிகமானதாக இருக்கிறது. அல்லாஹ் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இல்மில் மிகவும் உயர்த்தியுள்ளான். ஒருமுறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய சமூகத்திடத்தில் பனி இஸ்ராயில் அவர்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு மனிதர் கேட்டார், மக்களிலே மிகவும் அறிந்தவர் யார் என்று கேட்கும்போது அன அலமு என்று கூறினார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன அலமு என்று கூறினார்கள் என்றால் அந்த மக்களில் மிகச் சிறந்தவர் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். அவர்கள் கூறியது சரியான பதில்தான். ஆனால் அல்லாஹ்விற்கு இந்த பதிலை பிடிக்கவில்லை.
அல்லாஹ் தாலா கூறுகிறான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில், இரண்டு கடல் சந்திக்கும் இடத்தில் ஒரு மனிதர் இருப்பார். நீங்கள் ஒரு மரணித்த ஒரு மீனை கொண்டு செல்லுங்கள். அந்த மீன் எங்கே உயிர் வந்து அந்த தண்ணீரில் விழுமோ அந்த இடத்தில் தான் அந்த மனிதரை பெற்றுக்கொள்வீர்கள். அவர்கள்தான் அஅலமு மின்க, உங்களை விட அறிந்தவர்கள் என்று கூறினார்கள். அதே போன்று நபி ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களினுடைய தோழரும் ஒரு படகில் பயணம் செல்கிறார்கள். பயணம் சென்று கொண்டிருக்கும் போது அவருக்கு ரொம்ப களைப்பு ஏற்பட்டு விட்டது. அந்த இருவர்களும் உறங்கிவிட்டார்கள். அந்த மீனும் தண்ணீரில் விழுந்து சென்று விட்டது. பின்பு எப்பொழுது விழிப்பு வந்ததோ அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்தபோது அந்த மீன் காணவில்லை. பிறகு வந்த வழியிலே திரும்பி சென்றார்கள். சென்று அந்த மீனை பெற்றுக்கொண்டு ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பெற்றுக்கொண்டார்கள். ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் எனக்கு சில இல்முகளை கற்றுத்தாருங்கள் என்று கூறும்போது ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் என்ன செய்தாலும் நீங்கள் என்னிடத்தில் எந்த ஒரு பதிலும் கேட்கக்கூடாது என்று ஒரு நிபந்தனையை வைப்பார்கள். அந்த நிபந்தனைக்கு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். நபி ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த படகில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்களோ அந்த படகில் சில சேதங்களை ஏற்படுத்தி விடுவார்கள். அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்பார்கள், ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்கும்போது, கால அலம் அகுல் இன்னக லன் தஸ்ததீஅ மஅய சப்ரா, என்னுடன் நீங்கள் பொறுமையாக இருக்க மாட்டீர்கள் என்று நான் சொல்லவில்லையா என்று கூறினார்கள். அப்படியே போறாங்க. ஒரு சிறிய குழந்தையை பார்க்குறாங்க. ஒரு சிறிய குழந்தையை நபி ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சிறிய குழந்தையை பார்க்கிறார்கள். கத்தலஹு, அந்த குழந்தையை கொலை செய்து விடுகிறார்கள். இந்த நிகழ்வை பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏன் இவ்வாறு செய்தீர்கள் என்று கேட்கும்போது, கால அலம் அகுல் இன்னக லன் தஸ்ததீஅ மஅய சப்ரா, என்னுடன் நீங்கள் பொறுமையாக இருக்க மாட்டீர்கள் என்று நான் சொன்னேன் அல்லவா என்று கூறினார்கள். எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுவார்கள். பின்பு ஒரு கிராமத்திற்கு செல்வார்கள். அந்த இடத்தில் உணவு கேட்பார்கள். அந்த மக்களிடத்தில் அவர்கள் உணவும் தரவில்லை. நபி ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் குடிப்பதற்கு பானமும் கொடுக்கவில்லை. அங்கே ஒரு பாலடைந்த ஒரு செவர் இருக்கும். அந்த செவரை நபி ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சீர் செய்வார்கள். இந்த நிகழ்வை பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஏன் இவ்வாறு செய்தீர்கள்? இந்த மக்கள் நம்மளுக்கு எந்த ஒரு உபகாரமும் செய்யவில்லையே, ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள் என்று கேட்கும்போது, கால ஹாதா ஃபிராகு பைனி வ பைனிக, உங்களுக்கும் எங்களுக்கும் இப்பொழுது பிரிவு ஏற்பட்டுவிட்டது, நீங்கள் செல்லலாம் என்று கூறினார்கள். அப்பொழுது நபி ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அனைத்து அவர்கள் கொலை செய்ததற்கும் அந்த படகை சேதம் ஏற்படுவதற்கும் காரணங்களை கூறினார்கள். கூறிவிட்டு சொன்னார்கள், வமா ஃபஅல்துஹு அன் அம்ரி, இது நான் சுயமாக செய்யவில்லை, என்னுடைய இறைவன் செய்ய சொன்னான், அதற்கு தான் நான் செய்தேன் என்று கூறினார்கள். நபி ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் வாழ்ந்தார்கள் என்று, அவருடைய காலத்தில் தான் வாழ்ந்தார்கள் என்று சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் நபி ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். ஒருமுறை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வரும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், ஓ இப்னு அப்பாஸே, ஒரு மனிதன் நான் சொல்கிறேன், அந்த மனிதனிடத்தில் நான் சலாம் சொன்னேன் என்று அந்த மனிதனிடத்தில் எத்தி வையுங்கள் என்று கூறுவார்கள். அந்த இடத்திற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அனுப்புவார்கள். அவர்களும் அங்கே சென்று நபி அவர்கள் சலாம் சொன்னார்கள் என்று கூறும்போது வஅலைக்கும் சலாம் யா இப்னு அப்பாஸ் என்று கூறுவார்கள். ஆனால் இதற்கு முன்பு அந்த இருவர்களும் சந்திக்கவில்லை. பின்பு ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை எடுத்துச் சொல்வார்கள். ஃபத்தலல்லாஹு அலல் அம்பியா, நபிமார்களை விட மிகச்சிறந்த நபி உங்களுடைய நபி தான் என்று கூறுவார்கள். கமா ஃபத்தல ரமதான சாயிர ஷுஹூரி, அனைத்து மாதங்களை விட ரமதான் மாதம் தான் மிக சிறந்த மாதம். அதே போன்றுதான் எல்லா நபிமார்களை விட உங்களுடைய நபி தான் சிறந்த நபி என்று கூறுவார்கள். பின்பு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சென்று நடந்த நிகழ்வை கூறுவார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், ஹுவ ஹதிர், அதுதான் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் என்று கூறுவார்கள். அல்லாஹ் தஆலா ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காணுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.